I spent the last two weeks just grinning. I spent the last two weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். ட்ரிபிள் ஹெச் கேஎல் சேனல். நேற்று கொடுத்தது இந்த கெஸ்ஸிங்கு பேர் தான் பாஸ் ஆகிருக்கு. பதினேழு எழுபத்தி ஒன்று திருடி கொடுத்தேன், மிஸ் ஆகிடுது பாக்ஸில் எழுநூற்றி முப்பத்தி ஒன்றுக்கு. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நேற்றுக்கு மிஸ்ஸு, திருடி பிடிக்க முடியல அவ்வளோ சீக்கிரமாக. இன்றைக்கி ஒரே ஒரு நம்பர் மட்டும் பாக்ஸில் கொடுத்து விட்டுறேன். வேறு கெஸ்ஸிங் ஒன்றும் செட் ஆகலை. அதனால் இன்றைக்கி டபுள்ஸு ட்ரிபிள்ஸு வருமா இல்லை பவர் டபுள்ஸ் வருமானு தெரில. ஆனால் கெஸ்ஸிங் வந்து அந்தளவுக்கு எனக்கு செட் ஆகலை. ஒரே ஒரு கெஸ்ஸிங் மட்டும் கொடுத்துட்றேன். இது வீக்லியில் தான் இந்த ரெண்டு எட்டை மட்டும் மார்க் பண்ணியிருப்பேன். இந்த ரெண்டு எட்டுக்கு ஃபஸ்ட்டு எட்டுக்கு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு நாள் மேலே நாலு வாரம், அதுக்கு வார வாரச்சாட்டு நாலு வாரம் மேலே போனீங்கன்னா ஒரு முப்பத்தி ஆறுன்னு ஒன்று இருக்கும். உள் நம்பர் முப்பத்தி ஆறு அப்படின்னு அடித்து உள் நம்பர் கீழே நாலு நாள் கழிச்சு எட்டு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு ரிசல்ட் விட்டு மேலே பார்த்தீங்கன்னா அதே முப்பத்தி ஆறு இருக்கும். முப்பத்தி ஆறு மறுபடியும் எட்டு. இதில் கேம் என்ன வரும் அப்படின்னா அந்த எட்டு அடித்தப்ப ஐநூற்றி முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு எட்டு அப்படின்னு அடித்தா ஐநூற்றி முப்பத்தி ஆறு. அப்போ இங்கேயே என்ன ரிசல்ட்டு வரலாம் அப்படின்றதுக்கு கெஸ்ஸிங்கை பார்த்துருக்கேன்.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த முப்பத்தி ஆறு அப்படின்ற ரிசல்ட்டில் முப்பத்தி ஆறாவது வந்துடுச்சு. ஆனால் இன்னும் ஒரு நம்பர் பேரை எடுத்துக்கிட்டோம்னா இந்த அறுபத்தஞ்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க, ரெண்டே பேர் ரிசல்ட் ஆகிடுது. இந்த ரெண்டே பேர் ஐநூற்றி முப்பத்தி ஆறு அப்படின்ற ரிசல்ட்டாக வந்துடுச்சு. அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னாலும் அப்படி தான் இருக்குது. இங்கே பார்த்தா மூணு நாலு ஆறு, அப்போ முந்நூற்றி நாற்பத்தி ஆறுன்ற ஒரு நம்பர் பாக்ஸில் வருமா? அதுதான் இன்னைக்கு கெஸ்ஸிங்கு. முந்நூற்றி நாற்பத்தி ஆறு பாக்ஸ் நம்பரான இது பாக்ஸில் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. இதை பிரித்து ஏபிபிசிஎஸ்ஸாக போட்டு பாருங்கள் எப்படி வருதுன்னு. இப்படி போட்டிங்கன்னா முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு அப்படியே திருப்பி போட்டுக்கங்க. இன்றைக்கி கெஸ்ஸிங்கு முந்நூற்றி நாற்பத்தாறு முந்நூற்றி நாற்பத்தாறு பிரித்து போட்டு ஆறுக்கு ஏபிபிசிஎஸ்சில் கொடுத்துருக்கேன். இதில் இன்னும் ஒரு பேர் அப்படின்னு சொல்ல போனால் முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்படின்ற நம்பரை ஒன்று சேர்த்துக்கலாம் சப்போர்ட்டுக்கு. சரி இல்லையா? முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு இப்போ இதெல்லாம் சப்போர்ட்டு கொடுக்குறேன். ஆனால் முந்நூற்றி நாற்பத்தி ஆறுன்ற ஒரே ஒரு நம்பர் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். அதில் வரலாம் அப்படின்னு. இதில் மிஸ் ஆச்சு அப்படின்னா நைன் ஜீரோ டூவிலேருந்து தான் பேர் வரணும். ஆனால் அது வருமா அப்படின்றது எனக்கு தெரியல. அப்படி வந்ததுன்னா தொண்ணூறு ஜீரோ ஒம்பது பத்து பேர் ஆயிடுச்சு இதுவே. ஆனால் இது ரெண்டும் கொடுத்தது சப்போர்ட்டில் கொடுத்துருக்கேன். இந்த மெயின் நம்பர் முந்நூற்றி நாற்பத்தாறு ஒரே ஒரு நம்பர் பாக்ஸில். இதில் உங்கள் கெஸ்ஸிங்கில் எது செட் ஆகுதுன்னு பார்த்து ப்ளே பண்ணுங்கள். Okay friends, thanks. சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வர கெஸ்ஸிங்கை உங் உங்களோட விருப்பத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நேத்திக்கு இன்றைக்கி வேலை அதிகம் இருந்ததுனால நம்மளால் பார்த்து அதிகமாக போட முடியல. ஓகே, நாளைக்கு கொஞ்சம் வேலை இருக்கும், முடிஞ்ச வரைக்கும் போடுறேன் சரியாக எடுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks. நாளைக்கு சந்திப்போம். வீடியோ லேட்டாக போடுறேன், முடிஞ்ச வரைக்கும் பார்க்குறவங்க பார்த்துக்கலாம்.